இப்போ வரைக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில மனசுக்குள்ள எக்கச்சக்கமான கவலைகள் இருந்துகிட்டே தாங்க இருக்கு. இவர்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை யார்கிட்டையும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகிகள் என்பது எக்கச்சக்கமான பேர் இவங்களை சுத்தி இப்பவும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஏமாற்றப்பட்டாலும் அடுத்தவங்க மேல நம்பிக்கைங்கிறத அதிகப்படியா வைக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுதான் ஏமாத்தினாலும் பரவாயில்ல, ஒரு நாள் முடிஞ்சதை ஏமாத்திக்கோ, ஆனா கண்டிப்பா ஒரு நாள் என்னுடைய அன்பும் பாசமும் உனக்கு புரியும், என்னுடைய ஒர்த்து என்னன்னு உனக்கு தெரியும் அப்படின்றதுக்காக நிறைய நபர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் எல்லார்கிட்டையுமே அன்பையும் பாசத்தையுமே அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. ஆனா யார்கிட்ட இருந்தும் எதையும் வாங்குறது அவங்க அவங்களால முடியாது. இந்த அளவுக்கு துலாம் ராசிக்காரர்கள் அன்பை காமிச்சு பாசத்தை காமிச்சாலும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில எல்லாம் இவங்களுக்கு சாதகமா மாறிடுச்சாங்க இல்லைங்க. எந்த ஒரு இடத்துக்கு சென்றாலும் சரிங்க, துலாம் ராசினுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா மட்டும்தான் பிரச்சனைகள் ஏற்படுங்க. மற்றபடி துலாம் ராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதும் இப்ப வரைக்கும் நடந்ததே கிடையாது. இவர்கள் வாழ்க்கையில நல்லது நடக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற அந்த மகிழ்ச்சிக்காக ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த துலாம் ராசிக்காரர்கள் நினைச்ச மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதும் மகிழ்ச்சியும் நடந்ததே கிடையாது. நம்புனவங்க எல்லாரும் ஏமாத்திட்டாங்க, கூட இருப்பேன்னு நினைச்சவங்க எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க. நான் யாருக்காக வாழ்றேன்னு தெரியல, உயிர் மட்டும்தான் சாமி இருக்கு. இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில மனசு எப்பவுமே இருக்கக்கூடிய விஷயம் உயிர் மட்டும்தான் சாமி இருக்கு, மற்றபடி எல்லாத்தையுமே இழந்துட்டேன். இதுக்கப்புறம் இந்த வாழ்க்கைய வாழணுன்ற எனக்கு ஆசையோ இல்ல விருப்பமோ இல்லை சாமி. எல்லாத்தையுமே இழந்ததுக்கு அப்புறமா வாழ்க்கை எப்படியோ போகுது, போற போக்குல போகணும் அப்படின்ற எண்ணம் மட்டுமே தான் இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை செய்யணும், இப்படிதான் வாழணும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் உடஞ்சு போச்சு. நான் எனக்கு பிடிச்சவங்களே போயிட்டாங்க, எனக்கு எல்லாத்தையுமே இழந்துட்டேன், சொத்து இழந்துட்டேன், பந்தத்தை இழந்துட்டேன், நட்பு இழந்துட்டேன், எதுவுமே இல்லை என்கிட்ட இப்ப வாழ்க்கையில. ஏன் என் மனசே என்கிட்ட இல்லையே சாமி, நான் எப்படி என்னோட வாழ்க்கையில சந்தோஷமா வாழ முடியணும்னு கேள்விகள் கேட்டு கேட்டு துலாம் ராசியினுடைய மனசு மொத்தமாவே உடஞ்சு போச்சுங்க. ஆனா உண்மையை சொல்லணும்னா இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கை இவ்வளவு நாட்கள் வரைக்கும் எக்கச்சக்கமான துன்பங்களையும் கஷ்டத்தையும் பார்த்துட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்னு இருக்கு பாத்தீங்களா, இது வ இது நாள் வரைக்கும் முடிந்த காலங்கள் சொல்லுவாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் எதிர்காலங்கள் அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா. அந்த ஒரு காலத்துல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்க போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஆசைப்பட்ட மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. முக்கியமா இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில எத்தனையோ நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க, நம்மளும் இதற்கு முன்பு பார்த்திருக்கோம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல துலாம் ராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக அமைய போகுது, என்ன நடக்க போகுது அப்படின்றத தெள்ள தெளிவாக பார்க்க ஆரம்பிக்கலாம்.
அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ துலாம் ராசினுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். முக்கியமா துலாம் ராசிக்காரருடைய வாழ்க்கையில செய்ய வேண்டியதுன்னு ஒண்ணு இருக்குதுங்க. அதாவது பரிகாரம் அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா? அப்படிப்பட்ட பரிகாரத்தை துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒண்ணு சொல்ல போறோம். இந்த ஒரு பரிகாரத்தை துலாம் ராசிக்காரர் சொல்லி செஞ்சுட்டாங்கன்ற போது செல்வத்தால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளிலிருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் முழுவதுமாக தீரும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. இந்த துலாம் ராசிக்காரருடைய வாழ்க்கையில இனி எவ்வித செல்வ கஷ்டமும் வராமலே மாறிவிடும். அப்படி மாற்றம் ஏற்பட போகுது அந்த பரிகாரம் செய்வது மூலியமா. சரி, இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்றதை பார்ப்போமா? முதல் விஷயம், இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நல்லா படிச்சு நல்ல மதிப்பெண்கள் பெற்று மார்க்லாம் வாங்கி வெளியே வந்துட்டாங்க, காலேஜ் ஸ்கூல் இந்த மாதிரி இடங்கள்ல முடிச்சுட்டு. ஆனா இப்போ அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேலை கிடைக்கல சாமி. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன என்ன செஞ்சனே தெரியல, பாவம் செஞ்சனோ தெரியல, எனக்கு எதிர்பார்த்த மாதிரி வேலை கிடைக்க மாட்டேங்குது சாமி. நான் இந்த அளவுக்கு எப்படி சொல்றதுன்னா, கஷ்டப்பட்டு படித்தேன், நல்ல மதிப்பெண் வாங்கினேன், காலேஜ்லேயே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கேன். ஆனாலும் கூட எனக்கு ஏற்ற வேலை இன்னைய வரைக்கும் எனக்கு கிடைக்கல. தேடிக்கிட்டு இருக்கேன், எப்போ நாலஞ்சு வருஷமா பத்து பதினஞ்சு வருஷமா தேடிக்கிட்டே இருக்கேன் சாமி. ஆனா இன்னுமே என்னுடைய வாழ்க்கையில நான் எதிர்பார்த்த வேலை, நான் எப்படிப்பட்ட வேலை எதிர்பார்த்தனோ அது இன்னும் எனக்கு கிடைக்கவே இல்லை. வேலை கிடைச்சாலும் அந்த இடத்துல எனக்கு போதுமான சம்பளம் இல்லை. நான் எவ்வளவுதான் என்னுடைய திறமைகளை வளர்த்துக்கிட்டாலும் எனக்கு ஏற்ற சம்பளம்ன்றது கிடைக்கலையே சாமி. இப்ப வரைக்கும் இந்த வேலையை வேண்டா வெறுப்பா தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு தெரியும், இந்த வேலையை பார்க்காம விட்டோம் அப்படின்னா எனக்கு தேவையான அந்த பணம்ன்றது கிடைக்காது. பணம் கிடைக்காம என்னுடைய வாழ்க்கையில நான் வாழ முடியாது சாமி. கண்டிப்பா எனக்கு என்னுடைய பணம் அப்படின்றது தேவை. அதற்காக தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள் வேலைக்கு போறாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஆனா இப்போ வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே நடக்கலையே, இனி நடக்கவா போகுது, எனக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கவா போகுதுன்னு மனசு உடஞ்சிட்டீங்க. முக்கியமா வேலை தேடுறதை விட்டு விட்டுட்டு இருக்கக்கூடிய நபர்களும் இருக்காங்க. ஆனா துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல எதிர்பார்த்தது போல் ஒரு நல்ல இவங்க எதிர்பார்த்த மாதிரி சம்பளத்துல ஒரு வேலை கிடைக்க போகுது. முக்கியமா வெளிநாட்டு பயணங்கள் அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அது போன்ற இடங்கள்ல இவங்களுக்கு வேலை கிடைக்க அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்குதுங்க. துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இனி எனக்கு வேலை கிடைக்கலன்ற ஒரு எண்ணமே இருக்க போறது கிடையாது. ஏன்னா நல்ல சம்பளத்துல நல்ல மதிப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு வேலையில போக போறாங்க. அரசு உத்தியோகம் என்பது துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நிரந்தர நிரந்தரமா கிடைக்க போகுதுங்க. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நீங்க தேடிக்கிட்டு இருந்தீங்க அரசு உத்தியோகம் கிடைக்குமா கிடைக்குமான்னு. ஆனா நிச்சயமா சொல்ல முடியும், இனி நூறு சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில அந்த அரசு வேலையில நீங்க சேர போறீங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில.
அது மட்டும் இல்லைங்க, துலாம் ராசினுடைய வாழ்க்கையில வேலை கிடைச்சிரும், சந்தோஷம் ஓரளவுக்கு இருக்கும். முக்கியமா துலாம் ராசினுடைய வேலைகள் கிடைத்த அடுத்த நிமிஷமே சொல்றாங்க, இவங்களுடைய வாழ்க்கையில அதிகப்படியான ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த செல்வத்தாலான மொத்த கடன் பிரச்சனைகளும் முழுவதுமாக தீரும். முக்கியமா செல்வத்தாலான கஷ்டங்கள்னாலே நீங்க மனசு உடைஞ்சு ஒவ்வொரு நாளும் இரவு நேரங்களில் தூங்காம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. முக்கியமா வேலை ஒழுங்கா கிடைக்காதனால செல்வ பிரச்சனையோடு சேர்த்து குடும்பத்துல இருக்கக்கூடிய மதிப்புகளும் உங்கள்கிட்ட இருந்து மொத்தமாவே போயிடுச்சு. யாருமே உங்களை மதிக்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் என்பது இருந்துச்சு இப்ப வரைக்கும். ஏன்னா வேலை இல்லை, பணம் இல்லை, வேலை காலேஜ் முடிச்சு நல்ல வயசு வந்ததுக்கு அப்புறமும் பணம் சம்பாதிக்கல அப்படின்னா எல்லா நபர்களையுமே ஒரு மட்டமா பேசக்கூடிய நிலைமை தான் ஏற்படும். அப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து முழுவதுமாக மாறப்போகிறது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. நல்ல வேலை கிடைத்து நல்ல மதிப்புகளோடு வாழப்போகிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். செல்வத்தாலான கஷ்டங்கள் முழுவதுமாக நீங்குவதோடு உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய குடும்பத்துக்குள்ள நிகழக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகள் என்பது எல்லாமே முழுவதுமாக நீங்க போகுது. இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள சண்டை நடக்காத நாள்னு சொன்னா அது அதிசயம் தான் சொல்லணும். ஏன்னா எல்லா நாட்களிலும் இவருடைய வாழ்க்கையில புது புது பிரச்சனைகளும் சண்டைகளும் என்பது ரொம்ப எளிமையா நடந்துகிட்டே தாங்க இருக்கு இப்ப வரைக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு பிரச்சனைங்கிறது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இருக்கவே இருக்காதுங்க. முழுமையான மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது இவருடைய வாழ்க்கையில. சரி, வேலை கிடைச்சிருச்சு சாமி, நீங்க சொன்ன மாதிரி குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் இல்லாம சந்தோஷம் கிடைச்சிட்டா ரொம்ப சந்தோஷம், அதுக்கு மேல எனக்கு ஒண்ணும் இல்லை, கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துட்டாலே போதும் சாமி, இதை நீங்க சொன்ன மாதிரி நடந்தா நல்லது அப்படின்னு நினைப்பீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்கள் நிகழ போகுது. ஏன்னா உங்களுக்கு வந்து செல்வத்தோட கடன் பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னா எல்லாம் சரியிடுமா? இல்லைங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய மதிப்புகளை உயர்த்தும் அளவுக்கு சொத்துக்கள் என்பது அதிகரிக்க போகுதுங்க. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் சொந்தமா வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்கல்ல நீங்க. உண்மையை சொல்லுங்க, மனசுல எவ்வளவு பெரிய ஆசை இருக்கு உங்களுக்கு, கனவுன்னு சொல்லலாம். இது வெறும் கனவுல மட்டுமே தான் சாமி நடக்கும், நிஜத்துல நடக்காதுன்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா நிஜத்திலேயே உங்களுடைய வாழ்க்கையில சொந்தமாக வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்க போகுது. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் சொந்த வீடு இல்லாம எவ்வளவு நாள் நீங்க எத்தனை நபர்கள் முன்னாடி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருக்கீங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இருக்க போறது கிடையாது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. துலாம் ராசிக்காரர்கள் நினைத்தது போல் எதிர்பார்த்தது போல் ஒரு அருமையான சொந்தமான வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிலம் வாங்க அதிகப்படியான நேர காலங்கள் என்பது இப்போது இருக்க போகுதுங்க இவருடைய வாழ்க்கையில. இத்தனை நாட்கள் வரைக்கும் வீடு இல்லாம ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்கல்ல, ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நினைத்தது போல் ஒரு நல்ல எளிமையான ஒரு வீடு என்பது அமைய போகுதுங்க. வீடு இல்லாம வருத்தப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில சொந்தமான ஒரு வீடு கிடைக்கும்னா நீங்க நம்புவீங்களா? நிச்சயமா சொல்ல முடியுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நினைத்தது போல் சொந்தமான வீடு என்பது கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கின்றதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சரி, அதுக்கப்புறம் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் மனசளவுல ஒரு சில குறைகள் இருந்துகிட்டே தான் இருக்கு. எப்படி சொல்றதுன்னா, இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கை நடக்குமா சாமி, இதெல்லாம் வாய்ப்பே இல்லை சாமின்னு ஒரு சில விஷயங்கள் நினைச்சு நீங்க மனசுக்குள்ள போட்டு உங்களையே நீங்க தாழ்வுபடுத்திக்கிறீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காது. இரவு நேரங்கள்ல கண்ணீர் விட்ட உங்களுடைய கண்கள்ல ஆனந்த கண்ணீர் மட்டுமே இனி வரும். ஏன்னா அந்த அளவுக்கு சந்தோஷங்கள் நிகழ்ச்சிக்கூடிய பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது.
இனி நீங்க எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பார்த்தீங்கன்னா கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பதற்காக. ஏன்னா அந்த அளவுக்கு மாற்றம் என்பது நடக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. துலாம் கார ராசிக்காரர்களாலே இவங்களுடைய வாழ்க்கையில எப்பவுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள நிறைய குறைகளை வச்சிருப்பாங்க. மற்றவங்க ஒரு தப்பு செய்யும் போதும் அதை வெளியே சொல்ல முடியாமலும் அந்த தப்பை தட்டி கேட்கக்கூடிய நிலைமையில இல்லாமலும் மனசுக்குள்ளேயே வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் முழுவதுமாக தீர்ந்து நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க போகிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாட்கள் வரைக்கும் பார்க்காத நன்மைகளும் மாற்றங்களும் கிடைக்கும். முக்கியமா உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் நீங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வெளியூர் பயணங்கள் நீங்க போறீங்க அப்படின்ற போது கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் என்பது ஏற்படும். ஆனா முக்கியமா இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில் இல்ல மற்ற விஷயங்களுக்கு யாரையும் அதிகப்படியாக நம்பாமல் இருப்பது நல்லது. நீங்க தரமற்ற பொருட்களையும் தரமில்லாத ஒரு சில விஷயங்களையும் செய்வது மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வருவதற்குமான வாய்ப்புகள் இருக்கு. அதை ஒரு சில விஷயங்களை நீங்க தவிர்த்துப்பது நல்லது. ஏன்னா நீங்க எதிர்பார்த்ததையும் தாண்டி ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான இருப்பதனால நீங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த சில விஷயங்களை தவிர்த்துக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு தேவையில்லாத இடங்கள்ல வரக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் நீங்கி அதுல இருந்து மாற்றங்கள் என்பது கிடைக்கும். சரிங்களா? சரி, இப்போ வரைக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி, இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழப்போற வாழ்க்கை எப்படின்றத நம்ம தெள்ள தெளிவாக பார்த்து தெரிந்து கொண்டோம். உங்களுக்கு கண்டிப்பா இது புரிஞ்சிருக்கும். நீங்க ஏதோ பரிகாரம் சொன்னீங்க சாமி, அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப நான் சொல்றேன். ரெண்டு வகையான விஷயங்களை நீங்க பண்ண போறீங்க. முதலாவது உங்களுடைய ராசி அதிபதி யார்? சுக்கிர பகவான். கடவுள் யாரு? மகாலட்சுமி. சரிங்களா? நீங்க மகாலட்சுமி தாயார மனசாரக வேண்டிக்கிட்டு தினமும் நீங்க செய்ய முடிஞ்சா செய்யுங்க. இல்ல வெள்ளிக்கிழமையில மட்டுமாவது செய்யுங்க. அதாவது வெள்ளிக்கிழமையில நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலை எழுஞ்ச உடனே நீங்க உங்களுடைய வீட்டு கதவை திறப்பீங்கல்ல, அப்படி திறக்கும் போது மகாலட்சுமி தாயே வருக ஐஸ்வர்யம் தருகன்னு சொல்லுங்க. வெள்ளி வெள்ளிக்கிழமையில இருபத்தி ஒரு வெள்ளிக்கிழமை நீங்க சொல்லிட்டு வர மாதிரி வாங்க. அப்படி இல்லைன்னா இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ச்சியா சொல்லிட்டு வர மாதிரி நீங்க வந்துருங்க. அதாவது திங்கள் செவ்வாய் புதன் இந்த மாதிரி நாட்களையும் சரி. ஆனா வெள்ளிக்கு வெள்ளி மட்டும் நீங்க வச்சு இதை செஞ்சீங்க அப்படின்னா மகாலட்சுமியோட பூர்ண லட்சுமி கடாட்சியம் பெறக்கூடிய நாளாக இருக்கக்கூடிய இந்த வெள்ளியில நீங்க செய்யக்கூடியது மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதனால அந்த ஒரு நாளை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு பாத்தீங்கன்னா தினமும் நான் செய்யாம வெள்ளி வெள்ளிக்கிழமை மட்டும் செய்யணும் செய்யுங்க, இல்லை தினமும் செய்ய போனாலும் செய்யுங்க, பிரச்சனை கிடையாது. ஆனா நீங்க வெள்ளி வெள்ளிக்கிழமை மட்டும் செய்யும் போதும் சரி, இல்ல தினமும் செய்யும் போதும் சரி, மாலை நேரத்துல உங்களுடைய வீட்டுல கல்லுப்பு தீபத்தை நீங்க ஏத்தி ஆகணும். நீங்க காலையில இதை சொல்றீங்க, மாலை நேரத்துல கல்லுப்பு தீபம் இல்ல காலையில கொடுத்தா நீங்க சுத்தபத்தமா குளிச்சுட்டு ஏத்தினாலும் சரி, ஆனா மா காலையில ஏத்துறதை விட மாலை நேரத்துல கல்லுப்பு தீபம் ஏத்திட்டு மறுபடியும் இந்த ஒரு மந்திரத்தை ஒரு மூன்று முறை சொல்லுங்க. காலையிலையும் சொல்லுங்க, சாயந்தரம் விளக்கேற்றும் போதும் சொல்லுங்க. ரெண்டு வேளைகளையும் இந்த மந்திரத்தை சொல்லி கல்லுப்பு தீபம்ன்றது பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. ஒரு தாம்பூல தட்டு எடுத்து அதுல ஒரு அகல் விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி கல்லுப்பு மட்டும் பிறப்பிட்டு அகல் விளக்கை வச்சு தீபம் ஏத்திட்டு நீங்க மகாலட்சுமி தாயாரை பத்தி வருக வருக அப்படின்ற மாதிரியும் மகாலட்சுமியோட மந்திர சொற்களையும் நீங்க எதுனாலும் சொல்லலாம். நிச்சயமா இது உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும்.
இது முதல் பரிகாரம். இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய முடிஞ்சவங்க எல்லாருமே இதை செஞ்சிருங்க. சப்போஸ் இது உங்களால செய்ய முடியாது, ஏன்னா வார வாரத்துல ஒரு நாள் கூட தவற விட்டுறக்கூடாது. ஏன்னா ஒரு நாள் தவற விட்டாலும் நீங்க அடுத்து இப்போ இந்த இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாங்க சும்மா எக்ஸாம்பிள் சொல்றேங்க, இன்னைக்கு ஒரு வெள்ளிக்கிழமை, இந்த நாள்ல நான் இது ரெண்டுமே செய்ய மறந்துட்டேன் அப்படின்ற போது அடுத்து செய்யக்கூடிய வெள்ளிக்கிழமைங்கிறது இப்போ நீங்க இது நாலாவது வாரமா செஞ்சிருக்கீங்க, நாலாவது வெள்ளிக்கிழமை செஞ்சிருக்கீங்க, அடுத்த வாரம் செய்யறது அஞ்சாவது வெள்ளிக்கிழமை ஆகாது, முதல் வெள்ளிக்கிழமை ஆயிடும். அதனால இதை தவறாம செய்யற மாதிரி செய்யறதா இருந்தா செய்யுங்க. ரெண்டாவதா இருக்கக்கூடியது வருகின்ற, அதாவது இந்த டிசம்பர் முப்பதாம் தேதிங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த முக்கியமான நாளாக இருக்கக்கூடிய அமாவாசை நாள். இந்த அமாவாசை நாள் இல்லை அதற்கு முன் அதற்கு அதற்கு அப்புறமாவது உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்க குலதெய்வத்தை வேண்டிட்டு அங்க இருக்கக்கூடிய குலதெய்வத்திற்கு விளக்கேற்றி தீபம் ஏற்றி அங்க உபகரணங்கள் ஏதாச்சும் வாங்க முடிஞ்சா வாங்கி கொடுத்துட்டு அங்க சாதமாக்கி, அதாவது சோறு வடிச்சிட்டு அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கும் ஏதோ ஒரு பொங்கல், வெண்பொங்கலாக இருந்தாலும் சரி, இல்ல சக்கரை பொங்கல் எதுனாலும் சரிங்க, ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு நீங்க அதை அங்க இருக்கவங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. முக்கியமா குலதெய்வம் கோவில் இதை செய்வது மூலியமா பித்தர்களுடைய சாபம் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்வது மூலியமா சப்போஸ் உங்களுக்கு இதை செய்ய முடியாம போகுது, இந்த ஒரு விஷயம் முடியலங்க அப்படின்ற போது நீங்க இதெல்லாம் செய்ய முடியலாலும் பரவாயில்ல, குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கிருந்து ஒரு காலடி மண்ணை எடுத்து ஒரு மஞ்சள் நிற துணியில வச்சு உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கட்டி விடுங்க. உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கட்டி விடுங்க. நிச்சயமா நீங்க இதை கெட்டி விடுறது மூலியமாவும் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ரெண்டு விஷயங்கள்ல நீங்க எதை வேணாலும் செய்யலாம். இதுதான் செய்யணுன்றது கிடையாது, இதுதான் செய்யணுன்றது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ரெண்டையுமே செய்யலாம், தவறுகள் கிடையாது. ஆனா இதுல ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சாலும் போதுமானதுதான். அதனால நீங்க முழுமையான மனசுடன் நம்பிக்கொள்ளணும். இந்த துலாம் ராசிக்காரர்கள் இதை செஞ்சு பாருங்க. வாழ்க்கையில இழந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான விஷயங்கள் வரைக்கும் இதன் மூலியமா உங்களுக்கு தீர்வு கிடைத்து நன்மைகள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இது மிகப்பெரிய அளவில் பலன்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குங்க. எந்த அளவுக்கு நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடன் செய்றீங்களோ அந்த அளவுக்கு இது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா வகையான துன்பங்களையும் நீக்கி நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். முழுமையான மனசும் நம்பிக்கையுடனும் செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இந்த பரிகாரத்தின் மூலியமா மாற்றங்கள் என்பது நிகழ ஆரம்பிக்கும். நம்பினீங்கன்னா செய்யுங்க. கண்டிப்பா இது துலாம் ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.